சொன்ன ஒருத்தர் அதுக்கப்புறம் எம்ஜிஆர் கோடையே போய் சேர்ந்துட்டார் இன்னொருத்தர் இவரெல்லாம் ஒரு ரவுண்டு தாங்க வருவாரு ரெண்டாவது ரவுண்டெலாம் காணாமல் போயிடுவார்னு சொல்ல இன்னொருத்தர் அதுக்கப்புறம் போய் எம்ஜிஆர் கிட்டே போய் சேர்ந்துட்டார் சோ இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் எம்ஜிஆர் அவர்கள் கூட தானே போய் சேர்ந்தாங்க அதனால் இது வரலாறு இந்த வரலாறு நம்மள விட அவங்களுக்கு இன்னும் நல்லாவே தெரியும் அதனாலதான் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு வருஷமா அதே கதறல்கள் கூத்தாடி கூத்தாடி கூட்டம் நடிகர் நடிகர் கட்சி நடிகர் கூட்டம் இப்படி மர்மயோகின்ற என்ற ஒரு படத்தில் அவருடைய கேரக்டர் பேர் வந்து கரிகாலன் அதில் ஒரு சூப்பர் டைலாக் ஒன்று சொல்லியிருப்பார் குறி வைத்தால் தவற மாட்டேன் தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன் இதெல்லாம் யாருக்கு சொல்றோம் எதுக்கு சொல்றோம்னு புரிய வேண்டிய உங்களுக்கு புரிஞ்சா நல்லா இருக்கும் ஏன்டா இந்த விஜய தொட்டம் ஏண்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம் நினைச்சு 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 அப்புறம் நமக்கு இந்த அரசியல் புரிதல்லாம் இல்ல அது இல்ல இது இல்ல அப்புறம் நான் கேக்குறேன் மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்குரிகளா அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்கொரிகள் அப்ப இவ்வளவு அதே மக்கள் கிட்ட நீங்க அந்த மக்களுக்கு நீங்க காட்டுற மரியாதையும் நன்றியும் இதுதானா ஒண்ணு மட்டும் சொல்றேன் எழுதி வச்சுக்கங்க இந்த தற்கொறி தற்கொறின்னு சொல்றீங்கல்ல இந்த தற்கொரிகள் ஒன்னா சேர்ந்துதான் வாழ்நாள் பூரா விடையை கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு உங்க அரசியலே ஒரு கேள்வி போறாங்க